ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரைடல் வெட்டிங் சாரீஸ்லேயே குபேரப்பட்டு sarees தான் பார்க்க போகிறோம். அதுவும் உங்களுக்கு செட் சாரியாக பார்க்க போகிறோம். இந்த பக்கம் திரும்பினா ஒரு நூறு saree பார்க்கலாம், இந்த பக்கம் திரும்பினா ஒரு நூறு saree பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட ரெடி ஸ்டாக்கில் நம்மகிட்ட டூ ஃபிஃப்டி sarees இருக்குது. உடனே ரெடி ஸ்டாக்கில் வேணும்னு saree நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல ஷோ ஆகும். உடனே அந்த நம்பரை எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் இந்த saree நம்மகிட்ட இருக்குங்க. ஆனியன் கலருங்க, ஓகேங்களா? ஆனியன் கலர் வித் ராமர் பச்சை கலரில் உங்களுக்கு நாங்கள் இந்த saree make பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செட் sarees உங்களுக்கு எந்த சாரியுமே கலர் சேஞ்ச் ஆகாது, ஒரே மாதிரி உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கோம். டூ ஃபிஃப்டி sarees ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இளம்பிள்ளை மற்றும் கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துலையும் நம்ம ஷாப் இருக்குதுங்க. ரெண்டு அட்ரஸுமே உங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பாட்டமில் டிஸ்பிளேல தெரியக்கூடிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் எல்லாமே ஷோ ஆகும். உடனே கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் இந்த சாரியை புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே புக் பண்ணிக்கலாம். செட் saree நூறு வேணாலும் நீங்கள் பிரித்து கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பல்காக தான் எடுக்கணும் இல்லை இல்லை எனக்கு ஒரு saree இதில் வேணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெடி ஸ்டாக்கில் நாங்கள் உங்களுக்கு உடனே கொரியர் பண்ணி கொடுக்குறோம். ஆல் ஓவர் கண்ட்ரிக்குமே ஒரு சாரினா கொரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா சாரீஸுமே நீங்கள் டேரக்ட் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஷாப்புக்காக பர்ச்சேஸ் பண்ணணும்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. ரீட்டைல் பர்ச்சேஸ் ஒரு saree நீங்கள் எடுக்கணும், அதர் கண்ட்ரியில் நான் இருக்கேங்க, ஒரு saree வேணும்னாலும் நாங்கள் கொரியர் பண்ணி கொடுக்குறோம், ஓகேங்களா? ஆல் ஓவர் கண்ட்ரிக்கும் ஒரு saree வேணாலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த saree பார்த்துக்கலாம், ஓகேங்களா? செட் சாரியில் சொல்லக்கூடிய இந்த சாரியை பார்த்துக்கலாம். சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல ஒரு ரேர் கலராக தான் நம்ம செட் saree எப்பவும் மேக் பண்ணுவோம், ஓகேங்களா? சூப்பர் ஒரு ஆர்டர் பிளேஸ் ஆகுது, நல்ல ஒரு மூவ்மெண்ட்டில் இருக்குங்கிற மாதிரி saree மட்டும் தான் நம்ம செட் சாரியை மேக் பண்ணி கொடுப்பாங்க. டூ ஃபிஃப்டி சாரீங்க, ஓகேங்களா? டூ ஃபிஃப்டி sarees எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருமே வேர் பண்ண மாதிரி கலர் காம்பினேஷனுங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்த saree make பண்ணி ரெடி ஸ்டாக்கில் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி sarees வச்சுருக்கோம். ராமர் பச்சை கலரில்ங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான saree combination பாருங்களேன். ஆனியன் கலரில் saree, ஓகேங்களா? எல்லாருமே வேர் பண்ணலாம். பக்காவான saree, பக்கா குவாலிட்டி சாரீங்க. market டில் சீப்பஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்குதுன்னு உங்களோட மணியை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்மக்கிட்ட பெஸ்ட் wholesale ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த saree மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட டிசைன் அண்ட் வெரைட்டிஸ் நம்ம இதில் வச்சிட்ருக்கோம். லைன் பை லைனாக எல்லா சாரீஸுமே வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க இப்போ வீடியோக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போது ஃபஸ்ட்டு டிசைனாக உங்களுக்கு நான் சூப்பராக இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாருக்கிட்டையுமே ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு டிசைன் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு டிசைன் டிசைனாக உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் தாங்க. செம்ம ட்ரெண்டிங்காக எல்லாருக்கிட்டையுமே இப்போ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னா சாரீஸில் குபேரப்பட்டில் நம்பர் ஒன் இப்போ பட்டர்ஃப்ளை தாங்க, ஓகேங்களா? இதில் நமக்கு ஒரு டென் கலர்ஸ் ரெடியாக இருக்குது. இந்த சாரீஸில் ஒரு பர்டிகுலராக இப்போது நல்ல ஒரு பிரைட்டான சூப்பரான ஒரு கலர் ராணி ரோஸ் கலர் தாங்க ஓப்பன் பண்ண போகிறேன். சூப்பரான கலர். இந்த saree open பண்ணி காட்டுற பாருங்க. நல்ல ஒரு அழகான பிரைட்டான கலர்னு சொல்லலாம். எல்லாருமே வேர் பண்ணக்கூடிய கலருங்க. பார்டர் வந்து கிரீன் கலரில் கொடுத்துருக்குறோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். இதோட பல்லுவில் உங்களுக்கு ஃபுல் பட்டர்ஃப்ளை எம்போஸ் வர மாதிரி உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் உங்களுக்கு பல்லுவிலையும் கொடுத்துருக்கோம் பாருங்களேன். நல்ல ஒரு அழகான டிசைன் மேக்கிங் கொடுத்துருக்கோம். பல்லுவிலையும் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடும். Saree முழுக்க உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்குறோங்க. எவ்வளோ அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
அழகான பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ். பார்டர் பாருங்கள், உங்களுக்கு சிம்பிளான அழகான ஒரு சின்ன பார்டர், ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் பார்டர் கொடுத்துருக்குறோம். சூப்பர் டிசைன், கலர் காம்பினேஷன் இருக்குது. கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்து மார்க் பண்ணி ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் இந்த சாரியை புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லை பல்க் ஆர்டர் வேணும், ஒரு நூறு saree வேணும், இதில் மேக் பண்ணி தரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாமல் இந்த saree பிடிச்சிருக்குங்கன்னு நினைக்கிறீங்க, உடனே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, மார்க் பண்ணிவிட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நம்பரை டிஸ்பிளே பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் டிசைனாக சூப்பரான அடுத்த ட்ரெண்டிங் டிசைன் பார்த்துடலாம் வாங்க. இப்போ அடுத்த டிசைனாக உங்களுக்கு ஒரு நைன் கலர்ஸ் கொண்ட இந்த ஃப்ளவர் டிசைன் பேட்டர்ன் தாங்க. சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நல்லா பிரைட்டாகவும் நல்லா இந்த புட்டை ஒர்க் ஹெவியாக இருக்குங்க. மீனை ஒர்க் வரதுனால இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சாரீஸில் ரேண்டமாக ஒரு கலர் சூஸ் பண்ணலாம்னா இந்த ஒரு கலர் சூஸ் பண்ணலாம். இந்த saree நல்லாவே சூப்பராக இருக்கும். அழகான கலர் காம்பினேஷன் சொல்லாங்க. நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கனால நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் நம்மள ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu cash on delivery பண்ணி கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட பண்ணிக்கலாங்க. இந்த சாரியோட டிசைன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். அழகான க்ரீன் கலருங்க, நல்ல ஒரு பேரட் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்கோம். பார்டர் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு டவர் பார்டர் மாதிரி கொடுத்து அதில் ஃப்ளவர் டிசைன் பண்ணி கொடுத்துங்க. இதில் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. சூப்பரான டிசைன் காம்பினேஷன். பல்லு பார்த்துக்குங்க, எவ்வளோ சூப்பரான பல்லு பாருங்கள். இந்த saree பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. செட் sarees தேவை அப்படின்னா ஜஸ்ட் பிஃபோர் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. உடனே நாங்கள் உங்களுக்கு இந்த சாரீஸை அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு ரெடி பண்ணி நாங்கள் ஃபினிஷ் பண்ணி கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். கலர் செட்ஸ் பார்த்துங்க, ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்குது. டிசைன் மல்டிப்புளாக ஏகப்பட்டது நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு செப்பரேட்டாக இந்த மாதிரி டிசைன் வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கலாம். தாராளமாக இந்த saree பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சொல்லுங்கள். நம்ம ஸ்டாஃப்ஸ் உடனே காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ளே உங்களுக்கு தேவையான அனைத்து கலெக்ஷன்ஸுமே வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு அவைலபிலிட்டி செக் பண்ணி சொல்லுவாங்க. இல்லை உங்களுக்கு ரெடி பண்ணி தரணும்னு தாராளமாக பண்ணி கொடுக்கலாங்க. உடனே நம்ம நம்பரை எடுத்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் பார்க்கலாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒரு டிசைன் பார்க்க போகிறோங்க. சூப்பரான செம்ம ட்ரெண்டிங்காக நல்ல ஒரு யூனிக் பேட்டர்னாக இருக்கும். வாங்க அந்த மூணாவது டிசைனையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிசைனில் இந்த saree இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மல்டிபிளாக நியூ ட்ரெண்டிங்காக வந்திருக்குங்க. ஒரு ஃப்ளவர் டிசைன் எவ்வளோ அழகாக மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த saree ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த கலர் ஓப்பன் பண்ணலாம். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த saree நான் சாம்பிளாக தான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இல்லை இதில் எனக்கு ஒரு கலர் பிடிச்சிருக்கு, இதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நம்மக்கிட்ட வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்குது. நம்ம ஸ்டாஃபோட நம்பர் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த saree நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது விட இன்னும் கலர்ஸ் நிறையா பார்க்கணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நம்ம ஸ்டாஃபை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. இளம்பிள்ளை மற்றும் கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துல நம்ம ஷாப் அவைலபிலிட்டி இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் இந்த saree கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த சாரியோட price just seven double nine, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பரான ஆஃபரில் நல்ல ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியில் வாங்கணும். சீப் market டில் கிடைக்கிற மாதிரியான குவாலிட்டி நம்ம என்றைக்குமே மேனுஃபேக்சர் பண்ணுறது கிடையாது. ஒன் ஒன்லி பெஸ்ட்டு ஷோரூமுக்கு நீங்கள் ப்ரைஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த saree நீங்கள் வாங்குவீங்க. நம்மக்கிட்ட ஜஸ்ட் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். செவன் டபுள் நைன் ஓகேங்களா? செவன் டபுள் நைன் பத்து saree இந்த சாரியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்க ஓகேங்களா? எபோவ் டென் சாரிக்கு மேலே நீங்கள் எவ்வளோ saree எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இளம்பிள்ளை மற்றும் கோயம்புத்தூர் எங்கேருந்து எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்குங்க ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் பல்லு பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இந்த சாரியோட கலர் காம்பினேஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வச்சுக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ண saree பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாங்க. மிஸ் பண்ணாமல் நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த டிசைன் பார்க்கலாம். நாலாவது டிசைன் பார்க்க போகிறோம். சூப்பரான நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான பேட்டர்னை பார்க்கலாம். வாங்க ஃபோர்த் டிசைன் பார்க்கலாம். இப்போது அடுத்த டிசைனான கொடி டிசைன் தாங்க. கொடி புட்டா டிசைன்னு சொல்லக்கூடிய இந்த பேட்டர்ன் தான் நம்மக்கிட்ட இப்போ நல்ல ஒரு மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய சூப்பரான பேட்டர்ன் சொல்லலாம். எவ்வளோ ஆல் ஓவர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். சூப்பரான பேட்டர்ன் கலர் காம்பினேஷன்ஸுங்க. இதில் இந்த டசர் கலர்னு சொல்லக்கூடிய இந்த பிஸ்கட் கலர் ஓப்பன் பண்ணுற பாருங்க. வித் மெரூன் காம்பினேஷனுங்க. லைட்டிஷ் மெரூன் தான், டார்க் மெரூன் கிடையாதுங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கலர்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். எல்லாருமே வேர் பண்ணலாம். பிளாக்காக இருக்காங்க, இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்காங்கிறலாம் கிடையாதுங்க. எல்லாருமே வேர் பண்ணக்கூடிய சூப்பரான கலர் தான். சாரியோட டிசைன் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஒர்க்கு ஃபுல்லாகவே நம்மளது ஹெவி ஒர்க் தான். நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டாக இருக்கணும் ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு குவாலிட்டியான சாரீஸை மட்டும்தான் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோ பட்ஜெட்டில் கிடைக்குதுன்ட்டு நீங்கள் உங்களோட மணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா market டில் இதே போலவே உங்களுக்கு லோ பட்ஜெட்னு சொல்லி ஒரு குவாலிட்டி இஷ்யூவான சாரீஸை உங்ககிட்ட கொடுத்து உங்கள் மணியை வேஸ்ட் பண்ண வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மக்கிட்ட ஒன் அண்ட் ஒன்லி பெஸ்ட் குவாலிட்டியான sarees மட்டும் தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பெஸ்ட்டு wholesale ப்ரைஸில் நல்ல ஒரு தரமான சாரீஸை எடுக்கணும், நீங்கள் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஷாப்புக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இளம்பிள்ளை ரவி SILK அண்ட் கோயம்புத்தூரில் ரெண்டு ஷாப்பும் விசிட் பண்ணலாங்க. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே டிக் பண்ணி அல்லது மார்க் பண்ணி நம்ம ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம ஷாப்ஸ் இது மட்டும் இல்லாமல் offersarees அத்தனையுமே உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அது மூலமாக உங்களுக்கு ஆர்டர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதான் ஃபிஃப்த் டிசைன், நல்ல ஒரு சூப்பர் டிசைன் பார்க்கலாம். நியூ கலெக்ஷன் தான் இன்றைக்கி ஃபுல்லாக காட்டிகிட்டு இருக்கோம். அஞ்சாவது டிசைன் நம்மளோட கலெக்ஷனில் வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபிஃப்த் டிசைன் சொன்னோம் இல்லைங்களா, பியூட்டிஃபுல்லான அழகான ஃபிஃப்த் டிசைன். உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிமிலராக இருக்கும். நல்ல ஒரு இப்போது நீங்கள் இதே டிசைன் பேட்டர்னில் எனக்கு வேறு காம்பினேஷன் வேணும், எனக்கு ஒரு வேறு டிசைனில் மேக் பண்ணி கொடுக்கலாம், தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை ஜஸ்ட் செலக்ட் பண்ணி உங்களுக்கு அந்த காம்பினேஷன் வேணும்னு கூட சொல்லுங்கள், நாங்கள் ரெடி பண்ணி தரோம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ரன்னிங் காம்பினேஷன். நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்காக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கலர் காம்பினேஷன்ஸை ஆர்டர் கொடுத்து நீங்கள் செட் saree வேணாலும் நம்மகிட்ட எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த saree கலெக்ஷனில் லாவெண்டர் ஓப்பன் பண்ணுற பாருங்க. நல்ல ஒரு இப்போ ஒரு ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய நல்ல சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ஷாப்புக்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரேர் கலர்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மூவ்மெண்ட் சூப்பராக இருக்கும்.
டிசைன் பேட்டர்ன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான டிசைன் பேட்டர்ன் பாருங்கள். ரவுண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் மாதிரி உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு பால் டிசைன் மாதிரி இருக்குங்க. பல்லு டிசைன் பாருங்கள், சூப்பராக மீனை ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அழகான கலர் காம்பினேஷன், ஒயின் கலர் காம்பினேஷனில் இந்த saree உங்களுக்கு வருதுங்க. ஒயின் வித் லாவெண்டர் காம்பினேஷனுங்க. சாரியோட கலர் லாவெண்டர், முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயின் கலர் காம்பினேஷனில் வந்துருக்குதுங்க. சூப்பரான பேட்டர்னாக இருக்கும். இதோட கலர் செட்ஸ் பார்த்துக்குங்க. இந்த சாரியில் எந்த saree colour பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஜஸ்ட் மார்க் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. இதில் அவைலபிலிட்டி பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை எனக்கு பல்க் குவான்டிட்டி வேணும் அப்படின்னாலும் இந்த டிசைனில் நீங்கள் ரெடி பண்ணி தாங்கனாலும் நம்ம ரெடி பண்ணி தரலாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து கூட நீங்கள் அனுப்புங்க நம்ம ஸ்டாஃப்ஸ்க்கு. உங்களுக்கு இதில் இருக்க கலர்ஸ் அவைலபிலிட்டி கூட நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து கலர்ஸ் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபிஃப்த் டிசைன் முடிஞ்சு அடுத்து சிக்ஸ்த் டிசைனாக நம்ம பார்க்க போகிறோம். என்ன டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீகாக் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த டிசைனை வாங்க பார்க்கலாம். இப்போ நம்பர் சிக்ஸ் டிசைன் சூப்பரான அழகான பேட்டர்ன் டிசைன்ஸ் தான். ஒரு மயிலை ஒரு உருவமாக மேக் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளால் மேக் பண்ண முடியும். ஃபுல் பேட்டர்ன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம்னு பாருங்களேன். பார்டர் ஒர்க் உங்களுக்கு மைன்யூட்டாக ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் பார்டர் சூப்பராக கொடுத்துருக்குறேங்க. மயில் பேட்டர்ன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். இதே சேம் சாரியை நீங்கள் market டில் வெளியே போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா தௌசண்ட் எபோவுக்கு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட wholesale manufacturing rate just seven double nine எடுத்துக்கலாம். உங்களுக்கு டென் சாரிக்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த saree ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் நீங்கள் சாம்பிளாக இந்த சாரீஸை பாருங்கள். சாரியோட வியூவை பார்த்துட்டு இதில் இருக்க கலர்ஸில் நான் saree open பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க நம்ம ஸ்டாஃபை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்களேன். சூப்பரான இந்த saree Rexona கலருங்க. ரெக்ஸோனா வித் ஒரு நேவி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறோங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல் காம்பினேஷன் பாருங்கள், அழகாக இருக்கும். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இந்த பேட்டர்ன் நீங்கள் market டில் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. ஒன் அண்ட் ஒன்லி ரவி சில்கில் மட்டும் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதுவும் பெஸ்ட்டு குவாலிட்டியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்மளோட மேனுஃபேக்சரிங்கில் சூப்பரான ப்ரைஸில் ஆஃபரோட கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாமல் இந்த கலெக்ஷனில் உங்களுக்கு கலர்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு இப்போ உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஜஸ்ட் ஒரு டாட் வச்சு மார்க் பண்ணி அனுப்புனீங்கன்னா கூட நம்ம ஸ்டாஃப்ஸ் அதை உடனே உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க. கொரியர் பண்ணி எடுத்துக்கலாங்க.
Next
டிசைன் நம்பர் செவனுங்க. ஓகேங்களா? டிசைன் நம்பர் செவனில் நீங்கள் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைனில் பார்க்க போகிறோம். சூப்பரான அழகான பேட்டர்னில் வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிசைனாக ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான டிசைனாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகான இந்த டிசைன் லுக் எடுத்திங்கனாவே உங்களுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக தெரியும். சாரியோட கலர் காம்பினேஷன்ஸை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த பிங்க் பாருங்கள், ராமர் பச்சையிலே இருக்குங்க. நல்ல ஒரு பாட்டில் கிரீன் காம்பினேஷனில் வேணாலும் இருக்குது. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த ராமர் பச்சை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் ஃபாஸ்ட் மூமெண்ட்டான saree கலெக்ஷன்ஸை நீங்கள் ஷாப்புக்காக பர்ச்சேஸ் பண்ணி வைக்கணும். நல்ல மூமெண்ட்டில் இருக்கணும் saree. Customers வந்தவொன்னே பார்த்தோன்னே செலக்ட் பண்ணக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸாக இருக்கணும். நம்மகிட்ட எல்லா கலர் காம்பினேஷன் இருக்குதுங்க. ஓகேங்களா?
சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லான டிசைன் மேக்கிங் பாருங்களேன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நம்மகிட்ட குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் குவாலிட்டி தான் இருக்கணுங்க. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் என்றைக்குமே குவாலிட்டி இஷ்யூ வரக்கூடாதுங்க. சாரியோட குவாலிட்டி தான் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு என்றைக்குமே சாட்டிஸ்ஃபைட் கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்காக ஒவ்வொரு saree கலெக்ஷனுமே நாங்கள் ஃபஸ்ட் குவாலிட்டியாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோ பட்ஜெட்டில் கிடைக்கிது அப்படின்ட்டு உங்களோட குவாலிட்டி இஷ்யூஸை மட்டும் நீங்கள் சாதாரணமாக விட்டுறாதீங்க. நம்பர் ஒன் குவாலிட்டியான saree collection நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்ம ரவி சில்கில் எடுக்கலாங்க. லோ பட்ஜெட்டில் கிடைக்கிது அப்படின்னுட்டு வாங்கிட்டு ஒன் ஆர் டூ வாஷில் அதில் கலர் ஃபேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்டில் நீங்கள் சாரியை வாங்கி யூஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் ஒன் குவாலிட்டியில் டிசைன் வெரைட்டிஸோட நாங்கள் உங்களுக்கு மேனுஃபேக்சராக கொடுத்துட்ருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கேரண்டியோட இந்த saree கொடுத்துட்ருக்குறோங்க. நம்பர் ஒன் குவாலிட்டி. சாரியில் ஃபால்ட் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்மகிட்ட ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓப்பனாக நாங்கள் இந்த சாரியில் டேமேஜ் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். மீறி டேமேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவும் வராது. ஓகேங்களா? நீங்கள் கம்பல்சரி நீங்கள் எந்த market வேணாலும் விசாரிச்சுட்டு வாங்க. யாரும் இந்த அளவுக்கு உங்களுக்கு கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு நம்பர் ஒன் கேரண்டியோட கொடுக்குறோம். Saree quality first class தான் இருக்கும், நம்பி வாங்கலாம். அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு டிசைன் வெரைட்டிஸை நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். செட் saree collections நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குறிப்பிட்ட டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், நாங்கள் உங்களுக்கு பல்க் குவான்டிட்டியை நாங்கள் ரெடி பண்ணி தரோங்க. இப்போ பார்க்குற saree பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்க. வாங்க. டிசைன் எயித்து டிசைன் தாங்க. சூப்பர்வான கலர் காம்பினேஷன். ஒரு ஸ்டார் ஃப்ளவர் saree எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகான்னு பாருங்கள். பிங்க், பேபி பிங்க் கலரில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா green colour, parrot green colour வேணால் எடுத்துக்கலாம். சூப்பர்வான கலர் காம்பினேஷன்ஸில் இந்த டிசைன் இருக்குது. இது ஏன் ஒரு டிசைன் தனியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாரியில் செட் saree ஐம்பது saree ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. உடனே பர்ச்சேஸ் பண்ணும் ஒரு பல்க் குவான்டிட்டியை ஒரு ஐம்பது saree எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த saree miss பண்ணிடாதீங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸில் ரெடி ஸ்டாக்கில் கொடுத்துட்ருக்கோம். ஏன் இந்த சாரியில் ரெடி ஸ்டாக் பண்ணி கொடுக்குறோன்னா ஒரு பல்க் ஆர்டர் வந்துச்சுங்க. கிட்டத்தட்ட முந்நூறு saree இந்த சாரியில் ஆர்டர் வந்துச்சு. நாங்கள் இதை ஃபைவ் ஹண்ட்ரட் பீஸாக ரெடி பண்ணி இப்போ உங்களுக்கு கையில் ரெடி ஸ்டாக்கில் ஐம்பது saree வச்சிருக்கோம். உடனே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த saree நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மூவ்மெண்ட்டான சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸில் இந்த saree நம்ம இருக்குங்க. பல்க் குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணும் ஒரு ஐம்பது saree எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த saree நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாரியில் நான் ஒரு saree open பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் சாம்பிளை பார்த்துக்கோங்க. பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஸ்டாஃப்க்கு அனுப்பி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம அதர் கண்ட்ரிக்கு கூட கொரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங் ஒரு saree கூட பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. நீங்கள் வேணும் அதர் கண்ட்ரியில் இருக்கீங்க ஒரு saree எடுக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக நீங்கள் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட பல்லு பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான அழகான பல்லு டிசைன் கொடுத்துருக்கோம். ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. இதே போல உங்களுக்கு சாரியோட கலர் பார்த்துக்கோங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். அழகாக அந்த ஃப்ளவரை உங்களுக்கு மல்டிப்புளாக உங்களுக்கு எவ்வளோ அழகாக பேட்டர்ன் மேக் பண்ணி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். பார்டர் ஒரு கால்ஸும் உங்களுக்கு ஒரு கிராண்ட் ஒர்க்காக கொடுத்துருக்குறோங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா போட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய பட்ஜெட்டான இந்த saree பார்த்தீங்கன்னா ஃபுல் பேட்டர்ன் டிசைனுமே நாங்கள் செவன் டபுள் நைனுக்கு மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு அட்ராக்டிவ் கலர் காம்பினேஷன்ஸில் நியூ பேட்டர்னில் மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் ஆல்சோ உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸாக வந்திருக்குதுங்க. இந்த saree பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்ததாக ஒரு டைப் காட்ட போகிறேன். அந்த டிசைனை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர் ட்ரெண்டிங் ஃபஸ்ட் கிளாஸான saree வாங்க பார்க்கலாம். இப்போ அடுத்த saree என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ டைப்புங்க. ஒரு குபேர பட்டுல நார்மல் பட்டு saree பார்த்துருப்பீங்க. டிஷ்யூ டைப்பில் உங்களுக்கு மேக் பண்ணி எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரவி சில்கில் கிடைக்கும். நியூ லான்ச்சாக கொடுத்துட்ருக்கோம். அதுவும் உங்களுக்கு செவன் டபுள் நைனுக்கே கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் market போயிட்டு இந்த சாரியை எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பீங்க. அந்த அமௌண்ட் நீங்கள் பே பண்ண வேணாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேம் குவாலிட்டியில் சூப்பர்வான பேட்டர்ன் அண்ட் டிசைனில் நாங்கள் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாங்க அந்த saree கலெக்ஷனையும் லைன் பை லைனாக காட்டுறேன். டூ பேட்டர்ன் டிசைன் இருக்குது. அந்த ரெண்டு டிசைனுமே நான் உங்களுக்கு செப்பரேட்டாக பண்ணி காட்டுறேன். நைன்த் டிசைன் வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இன்ன வரல சொன்னக்கூடிய டிஷ்யூ டைப் saree தாங்க இப்போ காட்டிகிட்டு இருக்கோம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது இல்லைங்களா? டிசைனை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு கொக்கு டிசைன், ரெண்டு கொக்கு இருக்க மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சூப்பர்வான டிசைனில் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த saree open பண்ண போகிறேன். கலர் காம்பினேஷன் மட்டும் பாருங்கள், சூப்பர்வான கலர் காம்பினேஷனாக இருக்கும். சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்குறேங்க. நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷனுங்க. மோர் லைக்லி எல்லாருக்குமே பிடிச்ச கலர் காம்பினேஷனில் இருக்குது. நல்ல ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய சாரீங்கண்ணா. இந்த saree பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். நல்லா அழகான ரெட்டு ஷேட்லிங்க, மயில் கழுத்து கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு பார்டர் அண்ட் பல்லு ப்ளவுஸ் கொடுத்துருக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ளவுஸ் ஆல்சோ ஜக்கார்டு ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். பல்லு ஆல்சோ உங்களுக்கு சூப்பர்வான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். பார்டர் ஒர்க் பாருங்கள், ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் பார்டராக மேக் பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்ல ஒரு பேட்டர்ன் டிசைனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை மட்டும் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வரக்கூடிய வீடியோஸில் ஆஃபர்ஸ் லைன் பை லைனாக வரும். ஆடி சேல் இப்போவே நம்மகிட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. ஆஃபர்ஸ்லாம் நிறைய இருக்குது. ரெகுலர்லி வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச அத்தனை சாரியுமே ஆஃபர் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த saree கலெக்ஷன்ஸில் செவன் டபுள் நைனுக்கு தான் ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறது இல்லைங்க. பத்து saree minimum purchase பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஆஃபர் என்னென்னா ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கிக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. ஓகேங்களா? தமிழ்நாடுக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மினிமம் டென் saree purchase பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் உடனே வாங்கிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை சாரியுமே உங்களுக்கு வீடு தேடி வர வரலும் நாங்கள் கேரண்டியோட சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு வேர்ல்டு வைடு கொரியர் பண்ணாலும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நைன்த் டிசைன் முடிச்சிட்டோம். டென்த் டிசைனாக லாஸ்ட் டிசைனாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இன்னைக்கு காட்டின டிசைன் எல்லாமே new collection, just only old collection எதையும் நான் காட்டல, நியூ கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். பிடிச்ச சாரீஸை ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க டென்த் டிசைன் பார்க்கலாம். இப்போது டென்த் டிசைனாக சூப்பர்வான பேட்டர்னில் அழகான டிஷ்யூ saree தாங்க. இப்போ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர் இருக்கும். டிசைன் ஆல்சோ உங்களுக்கு நல்ல ஒரு பியூட்டிஃபுல் டிசைனுங்க. இதில் இந்த saree தாங்க ரொம்பவுமே ஃபாஸ்ட் மூவிங் saree. இதில் ஃபிஃப்டி saree இருந்துச்சுங்க, இப்போ ஃபைவ் sarees தான் இருக்குது. அந்தளவுக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட். இப்போ நாங்கள் இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தென் அப்கமிங் கண்டிப்பாக இந்த saree வரும். பல்க் குவான்டிட்டி வேணுங்கிறீங்க, ஃபாஸ்ட் புக்கிங் இப்போவே பண்ணிக்கோங்க. புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே நீங்கள் சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஏகப்பட்ட sarees கலெக்ஷன் நீங்கள் முன்னாடியே வரத்துக்கு முன்னாடியே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த saree பாருங்கள், லிரில் கிரீன்னு சொல்லக்கூடிய சூப்பர்வான ஒரு பிஸ்தா மிக்சட் கலருங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
கலர் காம்பினேஷனே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாருமே வேர் பண்ணலாம். பியூட்டிஃபுல் டிசைனுங்க. வெட்டிங் கலெக்ஷனில் குபேரப்பட்டில் டிஷ்யூ டைப் கொடுக்குறாங்க அப்படின்னா ரவி SILK தவிர யாராலையும் கொடுக்க முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கேரண்டியோட சூப்பரான குவாலிட்டியில் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Number one design and pattern எல்லாமே நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு லான்ச் ஆகிறது நம்மகிட்ட தான் வருங்க. பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸில் எவ்வளோ டிசைன் மேக்கிங் பாருங்களேன், அழகாக இருக்கும். ஒவ்வொரு டிசைன் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபினிஷிங் கூட உங்களுக்கு ஸ்டிஃப் ஃபினிஷிங், நல்ல ஒரு saree collection. இப்போ தொட்டு கலைஞ்சா கூட கலையக்கூடாது, அப்படிப்பட்ட பாலிஷ் போட்டு சூப்பராக உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நார்மல் பாலிஷ்லாம் போட்டு உங்களுக்கு சாரியோட தரத்தை நாங்கள் குறைக்க விரும்பலை. பெஸ்ட்டு பாலிஷ் போட்டு நீட்டாக இந்த துணியை நீங்கள் எடுத்து வேர் பண்ணுறீங்க, பத்து டைம் வேர் பண்ணாலும் சூப்பரான அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு பக்காவாக இருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்காகவே உங்களுக்கு நாங்கள் கஸ்டமருக்காக சாட்டிஸ்ஃபைட் பண்ணுங்கிறதுக்காக மட்டும்தான் இவ்வளோ நாங்கள் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. மிஸ் பண்ணாமல் இந்த saree collection எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு saree வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் யோசிக்க வேணாம், உடனே நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளே அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எல்லா அட்ரஸ் டீட்டெயில் அண்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய வீடியோவில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்போம், மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.